ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த பரிவு என்ற தலைப்பில் 11வது கன்னியில் பொதுவாகி பொதுவில் நடம்புரிகின்ற பேரின்ப பொருள்தான் யாதோ அது நானாய் நான் அதுவாய் அத்வைதம் ஆகின்றேன் அந்தோ அந்தோ என இக்கன்னியை நிறைவு செய்கின்றார். பெருமான் வாக்கு உரைநடை பகுதி 353 8 சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் பரம ஆகாசம் அனாதி, பரம ஆகாசத்திற்கு காரணமான கடவுள் அனாதி, இது பொது. இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதி. பெருமான் வாக்கு உரைநடை பகுதி 435 பக்கம் 121 ஆன்மாவும் 7 திரைகளும் என்ற தலைப்பில் இப்பௌதிக உடம்பில் நீ யாரெனில் நான் ஆன்மா சிற்றணு வடிவிடன் மேற்படி அணு கோடி சூரிய பிரகாசமுடையது, இருப்பிடம் லடாசானம். உரைநடை பகுதி 372 நெற்றியிலும் ஆன்ம விளக்கம் உள்ளது. இதை கூடஸ்தானம் என்றும் புருவமத்தி என்றும் சிற்சபை என்றும் வழங்குவார்கள். ஆதலால் பிந்து என்பதே ஆன்மா ஒளி. உரைநடை பகுதி 345 அண்டபிண்டம் முழுவதுமாக நினைத்தல் அல்லது கருதுதல் மேற்கொள்ள நிர்ணயிக்கப்பட்டது. அண்டபிண்ட பூரண பாவன அனுஷ்டான விதியில் அண்டம் 4 பிண்டம் 4. அண்டத்தில் இடி மின்னல், பிண்டத்தில் விந்துநாதம் 9 இடம் கூறி அதில் 8 இடங்களில் கடவுள் பிரகாசம் காரியத்தால் உள்ளது. காரணத்தால் உள்ள இடம் புருவமத்தி. மேற்குறித்த அகமாகிய ஆன்ம பிரகாசம் ஞான சபை தலை. அந்த தலையுள் ஆன்ம ஒளி, அந்த ஒளிக்குள் உள்ள ஒளி கடவுள் பிரகாசம், அந்த உள்ளொளி அசைவு நடனம். இந்த செயல்பாடு எல்லா உயிரிலும் இறைவன் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ளார். இது பொது. பொது எனும் பூரண ஆகாதத்தை அறிவேனோ என கூறி மகாதேவ மாலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி கலகநிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகிச தகசபதமாய் பரமகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாததாகி அழகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவதேவ என்பார். அவர்தான் எல்லா உயிரிலும் பொதுவாக உள்ளார் என உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்ற சிவமே என்கின்றார். முதல் பொது கடவுள், இரண்டாவது பொது ஆன்மா. உன்னிய ஒளியே ஒளிக்குள் ஒரு ஒளியே உலகமெல்லாம் தலைக்க மெய் உள்ளத்தே நன்னிய விளக்கே என 4069வது பாடலில் பதிவு செய்கின்றார். பொது நடம் புரிகின்ற பொருளே 4981வது பாடலில் உயிரெல்லாம் ஒரு நீ நடம் புரியும் ஒரு திரு பொது என அறிந்தேன். அறிந்தவர் உரைநடை பகுதி முதற் பாகம் ஜிவகாருண்ய ஒழுக்கம் 36ஆம் பத்தியில் சர்க்குரு பசி என்பது இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு உபகார கருவி என்கின்ற தலைப்பில் பசியும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உபகார கருவி என்றே அறிய வேண்டும். எல்லா உயிர்க்கும் பசிப்பினி பொது. மேலும் சிவகாரு என்ற தலைப்பில் பசி என்ற நெருப்பானது ஏழைகள் உடம்பில் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிப்பதே ஜீவகாருண்யம். தொடர்ந்து 17 விளக்கம் கூறி 18வதில் சன்மார்க்கத்திற்கு ஒத்த சத்துவ ஆகாரத்தால் பசி நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்கின்ற உயிர்களுக்கு பசி வந்தபோது பசி நிவர்த்தி செய்வதே ஜீவகாருண்யம். மேலும் பெருமான் மாட்டு வண்டியில் போகும்போது கல்பட்டு ஐயா மடியில் படுத்து செல்கையில் பயிர் வாடுவதைக் கண்டு மனம் வாட கண்ணீர் வடித்து கல்பட்டு ஐயா மேல் விழுகிறது. கல்பட்டு ஐயா, நான் ஏதாச்சும் தப்பு செய்தேனா என பதறுகிறாராம். இல்லை இல்லை என்று கூறி சில நொடியில் மழை பெய்ததாக வரலாறு கூறுகிறது. வாடியை கண்ட பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இது புறம். 3325ஆம் பாடலில் கூவும் காக்கைக்கு சோற்றில் ஒரு பொறுக்கும் கொடுக்க நேர்ந்திரா கொடியரில் கொடியேன் என்கின்றார். ஆக ஆகாமி ஆயிரம் பசித்த ஏழைக்கு நீதி ஆகாரம் மற்ற ஐந்து அறிவு உள்ள ஜீவனுக்கு. எறும்பு சர்க்கரையை தேடி தானே வரும், அதுபோல இரக்கமுள்ள ஆன்மாவை தேடி உபகார சக்தி தானே வந்து கூடும். முதல் புது தன்னுள் இரண்டாவது புதுவாகிய ஆன்மொழியாக உள்ளது. மூணாவது புது ஏழை பசி ஜிவகாருண்யம் செய்தால் 4338ஆம் பாடலில் அறங்காதல் செய்தேனை ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகரெனவும், 5258ஆம் பாடலில் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சுத்த சன்மார்க்க சோழி சுத்த சன்மார்க்கம் தோழி என்கின்றார் சர்க்குரு. மேலும் 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசித்தீயை போக்க போக்க அன்னவிரயம் செய்கிறார்.
இவர் செய்த பரோபகார செயலால் ஆற்றல் கூடுகிறது. மூணாவது பொது நீக்கியதால் இரண்டாவது பொதுவாகிய ஆன்ம அறிவுடன் ஆற்றல் கூடுகிறது. தொடர்ந்து ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் வாழ் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட இப்போ இறைவனின் அருட்சக்தி கூடுகிறது. அது நானாய், நான் அதுவாய் அத்வைதம் ஆகின்றேன். அதாவது 13வது நிலை ஞான சரியை பசியோடு ஏழை பதறுகிறார். 14வது நிலை ஞான கிரியை பசியை நீ நீக்கினாய். 15வது நிலை ஞான யோகம் ஆற்றல் அறிவுடன் கூடியது. 16வது நிலை ஞானத்தில் ஞானம் அறிவினில் ஓர் அறிவு. ஜீவதயவால் நாம் சர்க்குரு பெற்றதால் ஈரன் நிலையென ஏம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தியது. 17வது நிலை அருள் என்பது கடவுள் தயவு. 18வது நிலை அருளை ஜீவகாருண்யத்தில் பெற்று கடவுள் நிலை அறிந்து அமயமாகுகிறார். அவர் வந்து இறைவன் வந்து இவருடன் கலந்து விட்டார். 4481ஆம் பாடலில் நானே தவம் புரிந்தேன், நானே களிப்படைந்தேன், தேனை எனும் அமுதம் தேக்க உண்டேன், ஊனே ஒளிவிளங்கப் பெற்றேன், உடையான் இணைத்தான் தர்ம விலங்கு தூக்கி அணைத்தான் எனவும் 4456ஆம் பாடலில் தானே அருளானான், தானே பொருளானான், தானே எல்லாமுள்ள தானானான், தானே தான் நானானான், என்னுடைய நாயகனானான், வான ஞான வானானான், அம்பலத்து எம் இறைவன். துவைதம் இரண்டு, அத்வைதம் ஒன்றாதால் இறைவன் வேறு இவர் வேறு அல்ல, இருவரும் ஒருவராக உலகலாம் பறவையின் உள்ளத்திலிருந்து அழகிலா ஒளி செய் அருட்பெருஞ்சுதி என அருட்பெருஞ்சுதி ஒருவர் உள்ளத்திலிருந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறி பரவ காரியப்பட்டு கொண்டுள்ளார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.